ஸ்ரீபுரம் பொற்கோயில் இந்தியாவின் மாநிலமான தமிழ்நாட்டின் வேலூர் அருகே திருமலைக்கோடி அல்லது மலைக்கோடி எனப்படும் ஸ்ரீபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலட்சுமி நாராயணி பொற்கோயில் ஆகும். இத்திருத்தலம் திருப்பதியிலிருந்து 120 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து 145 கிலோமீட்டர் தூரத்திலும், புதுச்சேரியிலிருந்து 160 கிலோமீட்டர் தூரத்திலும் மற்றும் பெங்களூருவிலிருந்து 200 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. இக்கோயிலில் செல்வத்தின் அதிபதியாக இருக்கும் ஸ்ரீலட்சுமி நாராயணிக்கு குடமுழுக்கு வைபவம் 2007 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி நடைபெற்றது. இங்கு அனைத்து சமயத்தினரும் வருகை புரிகின்றனர். இந்த கோயில் 1500 கிலோகிராம் சுத்த தங்கத்தை பயன்படுத்தி செய்த தங்கத்தகடுகளால் வேயப்பட்டுள்ளது. இது அமிர்தசரஸில் இருக்கும் பொற்கோயிலின் உட்புற விமானத்தின் 750 கிலோகிராம் தங்கம் அளவை விட இரட்டிப்பாக உள்ளது. இக்கோயில் 100 ஏக்கர் பரப்பளவுள்ள அழகிய பூஞ்சோலைகளின் நடுவில் ஸ்ரீசக்கரத்தில் உள்ள நட்சத்திர அமைப்பில் உள்ளது. இக்கோயில் வேலூரை மையமாகக் கொண்ட அறக்கட்டளையான நாராயணி பீடம் என்கிற அமைப்பால் கட்டப்பட்டுள்ளது. இதன் தலைவராக ஆன்மீகவாதியான ஸ்ரீசக்தி அம்மா உள்ளார். இவர் நாராயணி அம்மா எனவும் அழைக்கப்படுகிறார். மேலும் இக்கோயில் நாட்டின் சிறந்த சுற்றுச்சூழல் வளாக விருதோடு பசுமை கோயில் விருதும் பெற்றுள்ளது. கோயிற்கலையில் நிபுணத்துவம் பெற்ற கைவினைஞர்களால் 1500 கிலோ தங்கத்தை பயன்படுத்தி செய்யப்பட்ட இந்த கோயில் பல சிக்கலான பணிகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு விவரமும் கைமுறையாக உருவாக்கப்பட்டது. இதில் தங்கக் கம்பிகளை தங்கத் தகடுகளாக மாற்றுவது, பின்னர் செப்புத் தகடுகளின் மீது தங்க படலங்களை ஏற்றுவது உட்பட பல நுண்ணிய வேலைகள் அடங்கும். பொறிக்கப்பட்ட செப்புத் தகடுகளில் 9 அடுக்குகள் முதல் 10 அடுக்குகள் வரை தங்கப் படலம் பொருத்தப்பட்டுள்ளது. கோயிற்கலையில் உள்ள ஒவ்வொரு விவரத்திற்கும் வேதத்திலிருந்து முக்கியத்துவம் எடுத்தாளப்பட்டுள்ளது. கோயிலின் நட்சத்திர வடிவ பாதையின் இருபுறமும் ஆன்மீக செய்திகள் எழுதப்பட்டுள்ள பதாகைகள் உள்ளன. அதனால் பக்தர்கள் அனைவரும் அந்த பாதையில் நடக்கும்போது செய்திகளை படிக்க ஏதுவாக உள்ளது. பொற்கோயில் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக அமைந்துள்ளது. அதனால் நாள்தோறும் மக்கள் இக்கோயிலுக்கு சென்ற வண்ணம் உள்ளனர்.
வேலூர் மையப்பகுதியாக இருப்பதால் இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். மேலும் தங்கக் கோயிலை சுற்றியுள்ள அலங்கார வளைவுகள், மண்டபங்கள், முகப்புகள் ஆகியவை இரவு நேரத்தில் வேலூரின் முக்கிய சாலையில் செல்வோரை கவரும் வகையில் நவீன விளக்கு ஒளியில் பிரகாசிப்பது இதன் தனிச்சிறப்பாக உள்ளது. மருத்துவமனை ஸ்ரீபுரம் கோயில் வளாகத்திற்கு அருகிலேயே ஸ்ரீநாராயணி மருத்துவமனை மற்றும் ஆய்வு நிலையம் உள்ளது. இதுவும் நாராயணி பீடம் அறக்கட்டளையால் நடத்தப்படுகிறது.